பணியிடத்திலே காணப்படுகின்ற வேலைப்பளு, அதே போன்று மாணவர்களது நடத்தை ஒழுங்குகள், ஆசிரியர்களது வீட்டிலே காணப்படுகின்ற குடும்பச் சூழல், அது குடும்பச் சுமை, இவை அனைத்துமே ஆசிரியர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடியதாக காணப்படுகின்றது.
நாங்கள் எங்களோட ஃபேமிலி லைஃப்பை சரியாக கொண்டு போகலைன்னு சொன்னால் இந்த டீச்சிங் எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகவும் விருப்பத்துக்குரியதாகவும் அமையாது. இப்போ எங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில் எங்களோட பிள்ளைகளோட தேவைகள், வீட்டு வேலைகள், அதோடு இந்த டீச்சிங்கை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும் வேண்டாம். ஒரு டீச்சர், குறிப்பாக ஒரு லேடி டீச்சர் நிறைய ஆயத்தப்படுத்திக்கொள்ளணும். அவக்கு நிறைய ஆக்டிவாக வேலை செய்யணும். அவ அதே மாதிரி அவள் இந்த தொழிலை விரும்பணும். எல்லாத்தையுமே அது ஆகவே முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஜொப்பை அவள் லவ் பண்ணுதுன்றது.
ஆரம்ப காலத்தில் இருந்த மாணவர்களையும் விட இன்றைய காலத்தில் மாணவர்கள் பொதுவாக இந்த டிவைசஸோட கூடுதலாக வாழ்கின்ற ஒரு மாணவர்கள், அவர்களுடைய அதாவது அல்ஃபா ஜெனரேஷனில் இருக்கின்ற இந்த மாணவர்களோடு ஆசிரியர்கள் எப்படி தங்களுடைய கற்பித்தலை மேற்கொள்ளணும் என்றதுல நிறைய சவால்கள் காணப்படுகின்றன. எனவே அந்த சவால்களுக்கு முகம் கொடுப்பதும் இன்றைய காலப்பகுதியில் ஆசிரியர்கள் எதிர்நோக்குகின்ற சில சவால்களாக நாங்கள் காணலாம். அதாவது ஆசிரியர்கள் எப்பொழுதும் தன்னை தம்மை இற்றைப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஆசிரியர்களாக இருந்தாலே ஒழிய இந்த சவால்களை வெல் வென்று கொள்வது உண்மையிலே கஷ்டமான விடயம்தான்.
நாங்கள் காலையில் வீட்டில் இருந்து அவர்களது கடமைகள் எல்லாம் முடித்து வகுப்பறைக்குள்ளே நுழைந்தால் உண்மையிலே எங்களுக்கு ஒரு முப்பத்தி ஐந்து நாற்பது மாணவர்கள் எமது பொறுப்பில் தந்திருக்கிறாங்க. அந்த மாணவர்களுக்கு சிறந்த ஒரு கல்வியை வழங்கணும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் வகுப்புக்குள்ளே நுழைகிறோம். அதை அந்த வகுப்பில் நுழைகிறதுக்கு முத அந்த மாணவர்கள் பல்வேறுபட்ட சூழலில் இருந்து வரக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. இப்போ அந்த மாணவர்களது குடும்ப சூழல், அவங்களோட உளநிலைமை இவற்றை எல்லாத்தையும் அறிஞ்சு மாணவர்களுக்கு ஒரு சிறந்த கல்வியை வழங்கணும் என்ற நோக்கத்தில் நாங்கள் போகிறோம். அந்த போகிற ஒவ்வொரு ஆசிரியரும் அவர்களது மனோநிலை எப்படி இருக்கணும் என்றதிலையும் சமூகம் கவனத்தை கவனத்தில் கொள்ள வேணும். அது எப்படி என்றால், ஒரு ஆசிரியர் அவரது ஏனைய சமூகத்திலிருந்து வரக்கூடிய பல்வேறுபட்ட கதைகளையும் இன்னல்களையும் சுமைகளையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒருவராகத்தான் இருக்கிறார். அப்போ அந்த வகையில் நாங்கள் ஆசிரியராக இருந்து வகுப்புறைக்குள்ளே போகிற நேரம் எங்களோட மன மனோநிலைமை சீராக இருந்தால் சி மாணவர்களுக்குரிய சிறந்த கல்வியை வழங்கலாம்.
ஆசிரியம் என்பதை பொறுத்தவரையில் குறிப்பாக ஆசிரியர்களை ஏணிகள் என்றும் தோணிகள் என்றும் கலங்கரை விளக்கங்கள் என்றும் அழகாக வர்ணிக்கின்றார்கள். அது வெளிப்படையாக அந்த வர்ணனைகளில் மகிழ்ச்சியும் நிறைவும் இருந்தாலும், ஆனால் அவர்கள் பல சவால்களை சந்தித்தவர்களாகவே அவர்களின் ஓட்டத்தை, அவர்களின் அந்த பயணத்தை நகர்த்துகின்றார்கள் என்பதுதான் உண்மை. அந்த வகையில் ஆசிரியர்கள் சந்திக்கின்ற சவால்களில் முக்கியமான ஒன்றாக நான் என்னுடைய அனுபவத்திலும் பல பலரை சந்தித்தும் கண்டும் அறிந்தும் கண்ட விடயங்களிலும் முன்வைக்கின்ற ஒரு விடயம்தான், ஆசிரியர் தங்குகின்ற அந்த இடத்துக்கும் அவர் பணி செய்கின்ற இடத்துக்கும் இடையிலான அந்த தூரம்.
ஏனென்றால் காலையில் ஏழரைக்கு முன் பாடசாலையில் நிற்க வேண்டிய அந்த ஆசிரியர் சில வேளை ஐந்து நிமிட தூரத்தில் நடந்து போக வேண்டிய சந்தர்ப்பத்தில் போகுவதற்குரிய நிலை இருக்கலாம். உண்மையில் என்னுடைய ஆசிரியர் பணியிலும் நான் பதினைந்து பதினேழு வருடங்கள் நடந்து போகின்ற ஐந்து நிமிட நடை தூரத்தில் பாடசாலையை பயணித்தேன். தற்போது ஒன்பது வருடங்கள் தாண்டி பஸ்ஸில் பாடசாலைக்கு போகின்றேன். உண்மையில் நடந்து போகின்ற தூரத்துக்கு முன் நாங்கள் ஒதுக்குகின்ற நேரம் கொஞ்சமாக இருக்கும். ஆனால் வாகனங்களில் ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு போகின்ற போது அங்கே நாங்கள் ஆரம்ப எங்களை தயார்படுத்துகின்ற நேரத்தில் உண்மையில் பல சவால். காலையில் நாலு மணி முதல் எழுந்தால்தான் ஆறரைக்கு பஸ் நிலையத்தை அடையலாம். அதில் சில வேளை பாடசாலை பஸ் என்றால் அங்கே போயிருக்கும், அல்லது உண்மையில அந்த நிலைமை பாடசாலைக்கும் அவர் தங்கி இருக்கின்ற இடத்துக்கும் இருக்கின்ற அந்த தூரம் ஒரு பெரிய சவால் என்பது என்னுடைய கருத்து. ஏனென்றால் அங்கே அந்த சவால்களை எதிர்நோக்கி அவர் அங்கே சென்றடைகின்ற போது அங்கே மூன்று மணித்தியாலங்களில் அவர் ப அவர் பணி செய்துவிட்டுத்தான் அந்த இடத்துக்கு பணிக்கு அவர் உள்ளே நுழைகின்றார். அதனை நான் ஒரு சவாலாகத்தான் கருதுகின்றேன். என்றால் அது வெளிப்படையான பார்வைக்கு அது விளங்காது, சமூகத்துக்கும் அது புலப்படாது. ஏனென்றால் சமூகம் ஏழரைக்கு பின் அவர்கள் என்ன செய்கின்றார் அல்லது அந்த ஆசிரியர் என்ன செய்கின்றார் என்று தான் நோக்குகின்றார்களே தவிர அதற்கு முன் அவர்கள் என்ன வதைப்பட்டு உதைப்பட்டு வந்து சேர்ந்தார்கள் என்பது சமூகத்துக்கு எட்டாத ஒரு விடயம். இது ஒரு முக்கியமான ஒன்று. இரண்டாவது விஷயமாக நான் ஒன்றை நினைக்கின்றேன் ஏனென்றால் பா அது சவாலோ என்பது கூட எனக்கு புரியவில்லை. சவாலும் தான். ஏனென்றால் ஆசிரியர் தன்னுடைய பாடத்தில் தேர்ச்சியான ஒரு ஒருவராக அங்கே போகின்றார். தேர்ச்சி உள்ளவராக நான் ப கற்பிக்க வேண்டும், நான் படித்த பாடத்தை கொடுக்க வேண்டும் என்று. ஆனால் அங்கே பாடசாலையில் ஆசிரியர் தட்டுப்பாடு காரணமாக அந்த ஆசிரியருக்கு அவர் விரும்புகின்ற பாடம் கிடைக்காது. உண்மையில் பட்ட பட்ட படிப்பில் அவர் ஒரு பாடத்தை சிறப்பாக முடித்துவிட்டு அல்லது ஒரு பாடத்தை முடித்துவிட்டு அவர் அங்கே போனால் ஓலவில் படித்த சுகாதார பாடம் அவருக்கு வழங்கப்படும், அல்லது ஓலவில் படித்த மனைப்பொருளியல் வழங்கப்படும். அப்போது அவர் மிகவும் சோர்ந்து போய்விடுவார். ஆரம்பத்தில் சோர்ந்து போனவராக வகுப்பறைக்குள் நுழைவார், மாணவர்களும் சோர்வடைவார்கள், ஆசிரியருக்கும் திருப்தி இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது. அப்போது அங்கே ஆசிரியருக்கு அது ஒரு பெரிய சவாலாக அமையும். உண்மையில் தனது துறையும் தனது பாடமும் தனக்கு கிடைக்கின்ற அந்த தேர்ச்சிக்கேற்ற பாடமும் அமைந்தால் மிகவும் திருப்தியாக மகிழ்ச்சியாக அங்கே ஆசிரியர் கற்பிப்பதை முன்வைப்பார். அப்போது மாணவர்களும் சிறப்பாக துலங்குவார்கள் என்பது உண்மையில் பாடசாலை சூழலை பொறுத்தவரையில் அந்த நேர சூசி அவர்கள் பாடத்துக்கு கிடைக்கின்ற அந்த துறை சார்ந்த அவர்கள் கற்பிக்கின்ற அந்த பாடத்தில் அவர்களின் திருப்தி இருக்கின்றது. அது ஒரு பெரிய சவாலாக நான் பார்க்கின்றேன். திருப்தியோ திரு திருப்தியின்மையோ உண்மையில் அவர்களுக்கு அது அவர்களுக்குரிய பாடமாக வழங்கப்பட்டால் அவர்கள் சிறப்படைவார்கள் என்பது ஒரு கருத்து.
இன்னொரு விடயத்தை பொறுத்தவரையில் முக்கியமாக பாடசாலை என்பது சமூகத்தின் உயிர் நாடி. அங்கே பாடசாலை கட்டடங்களாக அமையப்பட்டிருக்கும், பாடசாலைக்கு நிர்வாகம் இருக்கும், அதிபர் இருப்பார், அங்கே பொறுப்பாளிகள் இருப்பார்கள், ஆசிரியர் இருப்பார்கள், சம்பளம் வழங்கப்படும், எல்லா வேலையும் அங்கே மும்முரமாக இடம்பெறும். ஆனால் முக்கியம் அங்கே மாணவர்கள். அந்த பாடசாலையின் அடைவும் வெற்றியும் பாடசாலை பற்றிய கருத்துக்களும் கண்ணோட்டங்களும் எல்லாமே மாணவர்களின் அடைவை அடிப்படையாக வைத்துத்தான் அங்கே வெளிக்காட்டப்படும். அதனால் அந்த மாணவர்கள் எதனை அடைந்தார்கள், எதனை சாதித்தார்கள் என்பதுதான் சமூகத்தின் பார்வைக்குள் துலங்கும். அதனால் அந்த மாணவர்களை ஆசிரியர்கள் சந்திக்கின்ற போது அந்த மாணவர்களே அவர்களுக்கு சவால்களாக அமைந்தார் அது பெரும் துர்ப்பாக்கியம்தான். தற்போதைய சூழ்நிலையில், தற்போதைய காலகட்டத்தில் மாணவர்களுக்கு பாடத்துக்குள் அவர்களை அழைத்து வருவது என்பதே பெரிய சவாலான ஒரு விஷயம். ஏனென்றால் அதற்கு காரணம் மாணவர்களின் சமூக பொறுப்பு. அங்கே இது யாரையும் குற்றம் சொல்ல முடியாது. அந்த மாணவர்களின் தனிப்பட்ட பிரச்சனை அணுகி பார்த்தால் அங்கே அவர்கள் தனிப்பட்ட நிறைய சவால்களை சந்திக்கின்றார்கள் என்பது வெளிப்படை. உதாரணமாக ஆரோக்கியம். மாணவர்கள் ஆரோக்கியமானவர்களாக வகுப்பறைக்குள் இருந்தால் அவர்கள் நன்றாக துலங்குவார்கள். அப்போது அந்த ஆரோக்கியத்துக்கு பொறுப்புதாரி யார்? அங்கே ஆசிரியர் வைத்தியராக மாற முடியாது. அங்கே எந்த நாளும் அங்கே நோய் நிவாரணி மாத்திரைகள் வழங்கி கொண்டிருக்க முடியாது. முக்கியமாக நாங்கள் அதை செய்கின்றோம், செய்தாலும் ஆனால் அங்கே மாணவர்களின் ஆரோக்கியம் அங்கே மிக முக்கியமானதாக அமைகின்றது. இதை பற்றி கூறும்போது எனக்கு ஒரு சம்பவம் நினைவு வருகின்றது. அதனை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். நான் பாடசாலைக்கு பஸ் பிரயாணத்தில் போகின்ற போது இந்த முஸ்லீம் சமூகத்துக்கு உட்பட்ட பிரதேசங்களை தாண்டி செல்கின்றேன். திரும்ப அங்கே தாண்டி செல்லும் போது பேர் பெரும்பான்மை சமூகத்தைச் சேர்ந்த ஊரை தாண்டுகின்றேன். திரும்ப முஸ்லீம் எமது சமூகத்தை சார்ந்த ஊருக்குள் நுழைகின்றேன். அப்போது நான் பார்க்கின்றேன், எமது பிரதேசங்களில் அதிகமாக காலை உணவு வழங்கப்பட பராட்டா கடைகள் காத்து கொண்டிருக்கும், தந்தைமார்கள் வரிசையில் நிற்பார்கள். ஆனால் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த பிரதேசங்களில் அப்படியான கடைகள் இல்லை. நான் பஸ் பிரயாணத்தில் நாளாந்தம் சந்திக்கின்ற ஒரு விஷயம் அந்த. அதனால் அந்த மாணவர்கள் ஆரோக்கியமானவர்களான வீட்டு உணவிலே அவர்கள் அனுப்பப்படுகின்றார்கள். எமது சமூகம் அங்கே பராட்டாவும் கொத்தும் பனிசும் இந்த மாதிரியான உணவோடு மாணவர்களை அனுப்பும் போது அவர்களிடம் நன்றான துலங்களை நாம் எதிர்பார்க்க முடியாது. அதனால் அந்த சவால்கள் எங்கிருந்து நீக்கப்பட வேண்டும் என்பது நாங்கள் யோசிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதனோடு இன்னொரு விடயம், சவால்களின் போது இப்போது இருக்கின்ற கைத்தொலைபேசி பாவனைகள்.
கைத்தொலைபேசி பாவனைகள் மாணவர்களை பொறுத்தவரையில் மிக மிக அதிகமாக இருக்கின்றன. நான் உண்மையில் பதினாறு பதினெட்டு வயது மாணவர்களுக்கு பாடம் மொழி பாடம் கற்பிக்கின்ற ஆசிரியர். அதனால் எனக்கு அந்த மாணவர்களின் அந்த அதற்கான விளைவுகளை நன்றாக நான் அவதானிக்கின்றேன். அவதானிக்கின்ற போது அவர்கள் மிகவும் சோர்ந்து போனவர்களாக காலையில் இருப்பார்கள். காரணம், விடிய விடிய அவர்கள் கைத்தொலைபேசியோடு இருந்துவிட்டு பாடசாலைக்குள் நூறு வீதமான மாணவர்களும் அவ்வாறு இல்லை என்றாலும் வகுப்பறைகளில் அதிகமான மாணவர்கள். அந்த மாதிரியான மாணவர்களை பாடத்துக்குள் நுழைவித்து அவர்களை நெறிப்படுத்தி வழிப்படுத்தி அவர்களை எங்கள் பாட தலைப்பை ஒப்புவித்து ஓலவல் ஏலவல் பரீட்சைக்கு தயாராக்க வைப்பது என்பது மிகவும் பெரிய சவால். உதாரணமாக நான் இத்தோடு ஒரு சம்பவத்தை உங்களோடு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த சவாலை நான் குறிப்பிடும் போது, நான் நீதி பாடல்கள் கற்பிக்கின்ற போது வகுப்பறையில் மாணவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டேன். உண்மையில் நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு என்ன தேவை? உடனே ஒரு மாணவன் மிக தைரியமாக சொன்னான், டீச்சர் ஒரு அழகான பைக் வேணும், ஒரு ஸ்மார்ட் போன் வேணும், ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணும், அப்போ மகிழ்ச்சியாக வாழலாம். உண்மையில் இந்த பதிலை கேட்ட உடனே சிரிப்பதா அழுவதா என்று விளங்கவில்லை. அந்த மாணவனின் அந்த பதிலுக்கு வகுப்பறை முழு வகுப்பறையும் கரகோஷமிட்டது. அப்போ அங்கே அந்த ஆதரவு அதிகமாகிவிட்டது. அப்போது நான் யோசித்தேன், இந்த சமூகத்துக்கு நாங்கள் பாடத்தை ஒப்புவிக்க வேண்டும். மாணவன் எங்கோ இருக்கின்றான், அவன் எங்கோ தந்த கற்பனை உலகிலே அவன் போய்கொண்டிருக்கின்றான். இவனை நாங்கள் நெறிப்படுத்தி இழுத்து இழுத்து பாடத்தை ஒப்புவித்து அவனை வெற்றி பெறச் செய்து சமூகத்துக்கு இட வேண்டும். இது பெரிய சவால். இப்போ உண்மையில இங்கே நடக்கின்ற விடயம் என்னவென்றால், நான் அப்போதே அவர்களுக்கான பதிலை கொடுத்தேன், திருப்தியாக வழங்கினேன். அது வேறு விடயம். அந்த மூன்று விஷயங்களின் சவால்களையும் நான் அவர்களிடம் கூறினேன். அந்த மூன்று விஷயமும் பணம் சம்பந்தப்பட்டது, நாங்கள் சம்பாதிக்க வேண்டும், நெறிப்படுத்தப்பட வேண்டும் என்பதும் விளக்கினேன். அது வேறு விடயம். ஆனால் உண்மையில் இந்த சிந்தனையில் தான் மாணவர்கள் இருக்கின்றார்கள். அப்போது அவர்களை நாங்கள் வழிநடத்துவது என்பதும் இங்கு பெரிய சவால் தான். இன்னொரு சம்பவம், ஓலவல் ஒரு வகுப்பில் என்னுடைய மொழிப்பாடம் என்பதால் விவாதம் நடத்த வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டது. விவாதத்துக்கு நான் மூன்று தலைப்பிட்டு கொடுத்தேன். மாணவர்களிடமிருந்தே அவர்களின் பிரச்சினைகள் வெளியே கிளப்பப்பட வேண்டும் என்ற இதில் நான் இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னொரு ஏலவல் வகுப்புக்கும் அதே தலைப்பு ஓலவல் வகுப்புக்கும் கொடுத்தேன். மாணவிகள் உண்மையில் அவர்கள் நான் கொடுத்த மூன்று தலைப்புகளும் மாணவர்களின் கற்றலுக்கு தடையாக இருப்பது. நான் கொடுத்தேன் ஒன்று கைத்தொலைபேசி பாவனைகள், ஊடக செல்வாக்கு, தொழில் தொடர்பாடல் செல்வாக்கு. இரண்டாவது நண்பர்கள், மூன்றாவது அவர்கள் ஏற்படுத்தி கொள்ளுகின்ற ஆண் பெண் மோசமான உறவு, காதல் உறவு என்று மூன்று தலைப்பிட்டு கொடுத்தேன். மூன்று குழுவாக வகுப்பை பிரித்து விவாதத்தை செய்தேன். உண்மையில் மாணவர்களிடமிருந்தே அந்த மூன்று சம்பந்தப்பட்ட சவால்களும் அங்கே வெளிக்கொணரப்பட்டன.
மூன்று தரப்பினரும் தமது கருத்துக்கள் சரியானது என்ற கருத்தில் மாணவர்களுக்கு கற்றலுக்கு இந்த விடயங்கள் எவ்வாறு தடை என்பதை மிக திருத்தமாக முன்வைத்தார்கள். பிறகு முன்வைக்கப்பட்ட கருத்துக்களை தொகுத்து நோக்கும் போது மாணவர்களுக்கு மாணவர்களின் பிரச்சினைகள் உணரப்பட்டாலும் அதிலிருந்து நீங்குகின்ற நிலையில் அவர்கள் இல்லை என்பதும் விளங்கியது. ஆகவே இந்த மாதிரியான எண்ணங்களில் சிந்தனைகளில் மாணவர்கள் இருக்கின்றவர்களைத்தான் ஆசிரியர்களிடம் கையில் ஒப்புவிக்கப்படுகின்றார்கள். அவர்களை நாங்கள் சிந்திக்கின்றவர்களாக, மொழியோடு தேர்ச்சி பெற்றவர்களாக வழி நடத்துவது என்பது ஆசிரியர்கள் சந்திக்கின்ற மிக பெரும் சவால். ஏனென்றால் ஓலவல் ஏலவல் பெறுபேற்றை வைத்துத்தான் ஆசிரியரையும் பாடசாலையையும் எடை போடுவார்கள். அந்த எடைக்கு ஏற்ப நாங்கள் பதிலளிக்க வேண்டுமாக இருந்தால் இந்த சவால்களுக்கு சவால்கள் நிச்சயம் தீர்க்கப்பட வேண்டும். அது ஒரு சமூக பொறுப்பு என்பதையும் இங்கு நான் உங்களோடு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதேவேளை மாணவர்களின் இவ்வாறு தனிப்பட்ட சவால்களில் மோசமான நடத்தைகள் இவ்வாறு இருந்தாலும் உண்மையில் இதையும் தாண்டி ஆசிரியர்கள் நிறைய சவால்களை எதிர்நோக்குகின்றார்கள். முக்கியமாக இந்த மேற்பார்வை குழுக்களின் வருகை. உண்மையில் அவர்கள் வருவது எங்களை வழிப்படுத்தத்தான். சில வேளைகளில் அது எங்களுக்கு மிக தொந்தரவாக அமைகின்ற சந்தர்ப்பங்களாகவும் அமைந்து விடுகின்றன. ஏனென்றால் நாங்கள் தொண்ணூற்றி ஒன்பது வீதமாக சரியாக செய்துவிட்டு இருந்தாலும் அந்த ஒரு வீதம் விடுபட்ட அந்த ஒரு வீதம் மிக காரசாரமாக விமர்சிக்கப்படுகின்றோம். ஒரு அந்த அந்த விமர்சனத்தால் பல ஆசிரியர்கள் விழுந்து போவார்கள். அந்த அந்த விழுந்து போகின்ற அந்த நிலைக்கு வருவின் வருகின்றவர்கள் அவர்களின் பார்வையில் எல்லோரும் அவ்வாறு இல்லை, சிலர் கொடுக்கின்ற அந்த தரவுகள், அந்த தகவல்கள், அவர்களின் பேச்சுக்கள் ஆசிரியர்கள் புண்படுகின்றபடியாக அமைகின்றன என்பதும் அவர்கள் எதிர்நோக்குகின்ற மிக பெரும் சவால். அதேபோல் இன்னொரு முக்கியமான சவால் இங்கே பரீட்சை காலங்களில் விடைப்பத்திரங்களை திருத்தம் என்பது. விடைப்பத்திர திருத்தம் என்னும் போது நான் மொழிப்பாட ஆசிரியர்களை நினைத்து, நானும் ஒரு மொழிப்பாட ஆசிரியர், தாய்மொழி கற்பிக்கின்றவள் என்பதை நினைத்து நான் கூறுகின்றேன், மிக பெரும் சவால். ஏனென்றால் அவர்களுக்கு பத்தாம் ஆண்டில் இரண்டு வகுப்பும் பதினோராம் ஆண்டில் இரண்டு வகுப்புகளுமாக நாலு வகுப்புகள் பாட போட்டு டைம் டேபிள் வழங்கப்பட்டாலும் இருபது பாட வேலைகள் தான். அங்கே இன்னும் இரண்டு வகுப்புகளுக்கு பாடம் போட பத்து பாட வேலைகள் எஞ்சி இருக்கும். அந்த இருபது பாட வேலை இருபது பாட வேலைக்குமான நான்கு வகுப்புகளிலும் குறைந்தது நூற்றி அறுபது மாணவர்கள் இருப்பார்கள். நூற்றி அறுபது மாணவர்களும் முன்னூறு சொற்களில் நூற்றி நாற்பது மாணவராவது கட்டுரை ஒரு தவணையில் எழுதி வைப்பார். அங்கே நூற்றி அறுபது மாணவர்கள் முன்னூறு சொற்களில் கட்டுரை எழுதினால் குறைந்தது ஐயாயிரத்துக்கு குறை கொஞ்சம் நாலு நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரத்துக்குள் சொற்கள் வரும்.
போது அந்த அந்த ஆசிரியர் அவற்றை அது அந்த வினாப்பத்திரத்தில் ஐந்து மணித்தியாலங்களை கொண்ட வினாப்பத்திரத்தில் கட்டுரை ஒரு வினா, அங்கே ஐயாயிரம் சொற்கள் திருத்த வேண்டிய ஒரு நிலைக்கு, அதுவும் ஏ லெவலுக்கும் பாடம் எடுக்கின்ற ஆசிரியராக இருந்தால் அங்கு இன்னும் வேறு கனதியான கட்டுரை தலைப்புகள் இருக்கும். அப்போ அப்போது அவர்கள் கட்டுரை மட்டும் பத்தாயிரம் சொற்களையும் தாண்டி திருத்த வேண்டிய பணியில் அவர்கள் ஈடுபடுவார்கள். ஆகவே உண்மையில் ஏனென்றால் சாதாரண கரத்தில் மொழிப்பாடத்தில் மூன்று வினா பத்திரங்கள் ஐந்து மணித்தியால, அவ்வாறு இவ்வாறு அந்த பயிற்சி கொப்பிகளை திருத்துதல் என்கின்றது எல்லாம் பெரும் சவால். ஆனால் அது கடமை, அதற்குரிய நேரத்தை ஒதுக்கி செய்கின்றோம். செய்தாலும் அது மிக மிக பெரும். ஆனால் இது எல்லாம் சமூகத்துக்கு எட்டப்படுவதில்லை. ஆசிரியர்கள் ஏழரைக்கும் ரெண்டு மணிக்கும் இடையில் செய்கின்றதில்லை, ரெண்டு மணிக்கு பிறகும் அவர்கள் நிறைய செய்கின்றார்கள். இணைப்பாட விதான செயலில் ஈடுபடுகின்றார்கள், ஆன்லைனில் கற்பிக்கின்றார்கள், பாடத்திட்டத்தை முடிப்பதற்காக போராடுகின்றார்கள். மிக பெரும் சவால்களை அவர்கள் எதிர்நோக்குகின்றார்கள். தனிப்பட்ட வாழ்க்கையில் ஆசிரியர்கள் பொறுத்தவரையில் தனிப்பட்ட வாழ்க்கையில் மிக பெரும் சவால்களை அவர்கள் சந்திக்கின்றார்கள். ஒரு முறை ஒருவருக்கு வாயார சொல்வதை நான் கேட்டேன், ஆசிரியர்கள் பிள்ளை பெற்றுக் கொள்ளாமல் இருந்தால் மிக நன்றாக இருக்கும் என்று. அவ்வாறு அதனை மிக எதிர்பார்க்கின்ற சமூகமாக சமூகம் இருக்கின்றது. ஆசிரியர்களை ரோபோக்களாக பார்க்கின்றார்கள், மெஷின்களாக பார்க்கின்றார்கள். அவர்கள் பிள்ளை பெறக்கூடாது, வளர்க்கக்கூடாது, அவர்களுக்கு பொறுப்புகள் இருக்கக்கூடாது, அவர்கள் கொஞ்சம் அழகாக நாளாந்த முடித்து கொண்டு போனால் அது ஒரு விமர்சனம். இவ்வாறு மிக பெரும் சவால்களையும் வலிகளையும் தாங்கி கொண்டுதான் ஆசிரியர்கள் தங்கள் கடமையை தங்கள் பணியை மேற்கொள்கின்றார்கள் என்பதை நான் என்னுடைய அனுபவத்திலும் நான் சந்தித்த நிகழ்வுகளிலும் மிக உன்னிப்பாக அவதானித்த விடயங்களாக உங்கள் முன்னிலையில் ஒப்புவிக்கின்றேன். என்றாலும் ஆசிரியம் என்பது புனிதமானது, வாழ்த்தப்பட வேண்டியது. அதை நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் செய்வதற்குரிய சூழ்நிலை உருவாக்கப்பட வேண்டும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். ஜஸாக்கமுல்லாஹ் ஹைரா.
உயர்கல்வித்துறையில் பதினைந்து வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் H N D, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு W W W dot Amazon college dot L K.